அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான செய்தியை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். நானே எதிர்பார்க்காத ஒரு நிகழ்வு இது. இது உங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னா உண்மையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம், அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்வேன். அதுவும் நம்ம சேனலில் இதை வெளியிடுறோம் அப்படின்னா இன்னும் கூடுதல் சிறப்பு. ஸோ நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் இருக்கக்கூடிய எண்ணற்ற உறவுகளுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னு சொல்லலாம். நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிராமங்களில் இருக்கக்கூடிய உறவுகள் தான் அதிக அளவில் சப்ஸ்கிரைபராக இருக்கீங்க. எண்ணற்ற இளைஞர்கள், கிராம ஊராட்சி சார்ந்த இளைஞர்கள் தான் நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ அது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். ஆகவே கிராம ஊராட்சி சார்ந்த நிறைய பதிவுகளை நம்ம பதிவிட்டு கொண்டே இருக்கிறது வழக்கமாக இருக்குது. அப்படி உங்களுடைய சந்தேகங்கள் எல்லாத்துக்கும் முடிஞ்ச வரைக்கும் வீடியோவில் பதில் சொல்லியிருக்கோம். இருந்தாலும் நிறைய உறவுகள் நீங்கள் கைபேசி வழியாக அழைச்சி கேள்வி கேட்குறீங்க. முடிஞ்ச நேரத்தில் நம்ம பதில் சொல்லியிருக்கோம். முடியாத நேரத்தில் நிறைய பேருடைய அழைப்பை நம்ம ஏற்க முடியாமலும் இருந்திருக்கு. அதை நம்ம உண்மையை ஒத்துக்க தான் வேணும். ஸோ அப்போ நிறைய நேரத்தில் நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு உங்களுக்கு பதில் கிடைக்காமலே போயிருந்திருக்கிறதுனால வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அப்படிப்பட்ட உறவுகளுக்கு நூறு சதவீதமாக நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு உடனடியாக பதில் சொல்லும் விதமாக ஒரு அற்புதமான வாய்ப்பை தன்னாட்சி அமைப்பு ஏற்படுத்தியிருக்கிறாங்க. தன்னாட்சி அமைப்பு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா இந்த உள்ளாட்சி அமைப்புகள் எப்படி செயல்பட வேண்டும் அப்படின்னு பல வித வகுப்புகளை வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஆன்லைன் வகுப்பாக இருந்தாலும் சரி, நேரடியாக இருந்தாலும் சரி, பல கூட்டங்கள் நடத்திட்டு இருக்காங்க. நிறைய ஊராட்சி தலைவர்கள், வார்டு உறுப்பினர்களுக்கெல்லாம் பயிற்சி கொடுத்து நல்ல நல்ல ஊராட்சி தலைவர்களை அவங்க உருவாக்கியிருக்காங்க தன்னாட்சி அமைப்பு. ஸோ தன்னாட்சி அமைப்பில் நந்தகுமாரன்ட்ட நம்ம பேசினேன். அப்படி பேசும்போது, அண்ணா இந்த வீடியோ வந்து நான் விழிப்புணர்வாக நான் எடுத்துகிட்டு போகலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு பேசும்போது, தாராளமாக அதை வந்து நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேனே, உங்களுடைய முன்னெடுப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது, உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்னே, நீங்கள் இன்னும் நல்லா செயல்படணும் அப்படின்னு சொல்லும்போது அவர் சொன்னார், நீங்களும் சொல்லாதீங்க, நாமுன்னு சொல்லுங்கள். நாங்கள் ஒரு விதத்தில் செயல்படுறோம், நீங்கள் ஒரு விதத்தில் செயல்பட, அப்படி இல்லை, நாம் எல்லாம் சேர்ந்து தான் இங்கே வந்து ஒரு மாற்றத்தை கட்டமைச்சிட்டு இருக்கோம். நானும் உங்களை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் சொன்னாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, மகிழ்ச்சியாக இருந்துச்சு. இப்போ தன்னாட்சி அமைப்பு ஒரு அற்புதமான முயற்சி எடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரைக்கும் நீங்கள் உங்களுடைய சந்தேகங்களை கேட்பதற்கான ஒரு அலைபேசி எண்ணை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது nine double four three double six two zero five eight அப்படிங்கிற ஒரு எண்ணை வந்து தன்னாட்சி அமைப்பு வந்து அறிமுகம் செஞ்சுருக்காங்க. இந்த எண்ணு எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுமக்களாகிய நீங்களும் சரி, இளைஞர்களும் சரி, இல்லை ஊராட்சி நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களாக இருந்தாலும், துணைத் தலைவர்களாக இருந்தாலும், வார்டு உறுப்பினர் இருந்தாலும், யாராக இருந்தாலும், நீங்கள் எந்த பொறுப்பில் இருந்தாலும், நீங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களை தாராளமாக இந்த அலைபேசி எண்ணை அழைத்து நீங்கள் கேட்டுக்கொள்ள முடியும். கிராம ஊராட்சி வளர்ச்சி திட்டங்கள் குறித்து தெரிந்து கொள்ளணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா தாராளமாக இந்த எண்ணை நீங்கள் அழைத்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். கிராம ஊராட்சியில் மகளிர் சுய உதவிக்குழுக்கள் சம்பந்தமாக நான் தெரிந்து கொள்ளணும்னு நினைக்கிறேன், தாராளமாக அழைக்கலாம். கிராம ஊராட்சி நடக்கக்கூடிய கிராம சபை குறித்ததான தகவல்களை நான் தெரிந்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் அழைக்கலாம்.
கிராம ஊராட்சியோட வரவு செலவு விவரங்களை குறித்து நான் தெரிந்து கொள்ளணும்னு நினைக்கிறேன், தாராளமாக நீங்கள் அழைக்கலாம். கிராம ஊராட்சியில் என்னென்ன திட்டங்கள் மத்திய மாநில அரசுகள் செயல்படுத்துது அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்கன்னா தாராளமாக இந்த எண்ணை அழைத்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். கிராம ஊராட்சிக்கு எவ்வளவு வந்து பண்டு வந்து மத்திய மாநில அரசுகள் ஒதுக்கீடு செய்கிறாங்க, இது சம்மந்தமாக நான் தெரிஞ்சு கொள்ளணும்னு நினைக்கிறேன் அப்படின்னாலும் தாராளமாக வந்து நீங்கள் அழைத்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். கிராம ஊராட்சிக்கென்று என்னென்ன அரசாணைகள் வெளியிடப்பட்டிருக்குது அப்படிங்கிற விவரத்தை நான் தெரிந்து கொள்ளணும், முக்கியமான அரசாணைகள் எனக்கு தேவைப்படுது, அது எனக்கு தெரியலை, எனக்கு கிடைக்குமா அப்படின்னாலும் நீங்கள் அதுக்கு நீங்கள் இந்த எண்ணை அழைத்து நீங்கள் தாராளமாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். கிராம ஊராட்சி சம்மந்தமாக நீங்கள் என்னென்னலாம் சந்தேகம் கேட்க நினைக்கிறீங்களோ அத்தனை சந்தேகங்களையும் நீங்கள் தாராளமாக வாரத்தில் ஏழு நாளில் ஆறு நாளும் நீங்கள் இந்த எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் பேசிக்கலாம். காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரைக்கும் நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் பேசிக்கலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தொடர்பு கொள்ள வேண்டாம் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். நான் பன்னெண்டை கேட்டேன், என்ன ஞாயிற்றுக்கிழமை என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்ன சொன்னாங்க, ஞாயிற்றுக்கிழமை ஃபோன் பண்ணுற உறவுகளை நம்ம தவிர்க்க முடியாது, அப்படி ஃபோன் பண்ணால் நம்ம அட்டன் பண்ண முடியாது, ஆனால் அவங்களுடைய வருகை என்பது பதிவாகும். நம்ம மற்ற நாளில் அவங்க அவங்க அழைத்தவங்களே நம்ம அழைத்து நம்ம நிச்சயமாக அவங்களுடைய கேள்விகளுக்கு நம்ம பதிலளிக்க கடமைப்பட்டிருக்கோம். ஆகவே ஞாயிற்றுக்கிழமை பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்ல முடியாது, பண்ணாமல் இருந்தால் நல்லது. அப்படி பண்ணுனா கூட நம்ம மறுநாள் உங்களுக்கான ரெஸ்பான்ஸை நம்ம பண்ணிடுவோம் அப்படின்னு நந்தா அண்ணன் சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை பண்ணாமல் இருப்பது நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆகவே எண்ணற்ற உறவுகள் இதை நீங்கள் பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு கிராம ஊராட்சி வளரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சிந்தனை உள்ள இளைஞர்கள் கட்டாயமாக இந்த அலைபேசி எண்ணை நீங்கள் பயன்படுத்தி உங்கள் கிராம ஊராட்சி நடக்கக்கூடிய விஷயங்கள் சம்மந்தமாக நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அதை தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நிறைய பேருக்கு மோட்டிவேஷன் இருக்கும். என்னென்னா, ஒரு கிராம ஊராட்சி தலைவரை எதிர்க்கணும், அவரை பழி வாங்கணும், ஒரு வார்டு உறுப்பினரை வந்து நம்ம பழி வாங்கணும், இப்படி இந்த மோட்டிவேஷனை மனசில் வச்சுக்கிட்டு தன்னாட்சி அமைப்புக்கிட்டேருந்து ஒரு ஆலோசனை வாங்கி இவங்களை எப்படியாவது பழி வாங்கி போடலாம் அப்படிங்கிற மனநிலை இருக்கக்கூடிய உறவுகள் தயவு செய்து அந்த எண்ணத்தை கைவிட்டுருங்க. இந்த முன்னெடுப்பை தன்னாட்சி அமைப்பு எடுத்திருக்கிறதுக்கு நம்ம மனமார்ந்த வாழ்த்துக்களை முதல்ல தெரிவிச்சுக்கிறோம். பெரிய நன்றி கடன் பட்டிருக்கோம் நம்ம எல்லாரும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஊராட்சி சம்பந்தமாக எத்தனையோ விஷயங்களை அரசு முன்னெடுத்தாலும், நீங்கள் டோல் ஃப்ரீ எண்களை அவங்க அறிமுகப்படுத்தினாலும், இப்போ சமீபத்தில் ஊராட்சி மணின்னு சொல்லி ஒரு எண்ணை அறிமுகப்படுத்தினாங்க. நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா அந்த எண்ணுக்கு அழைக்கிறோம், போகுது, ஆனால் அட்டன் பண்ண மாட்டாங்கிறதுக்கு குற்றச்சாட்டு. ஸோ அரசே இந்த நிலைமையில் இருக்கும்போது ஒரு தனி அமைப்பு வந்து இந்த ஒரு முன்னெடுப்பை மக்களுக்காக ஒரு விழிப்புணர்வு கொண்டு போய் சேர்க்கணுங்கிற முன்னெடுப்பை எடுத்திருக்கும் போது உண்மையிலே அதை நம்ம வந்து ஒரு எவ்வளோ பெரிய ஒரு மனசோட நம்ம அதை பார்க்கணும் அப்படிங்கிறத உறவுகள் வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கிறீங்க. ரெண்டாவது என்னென்னா, அதை மிஸ்யூஸ் பண்ணாமல் நம்ம வந்து சரியாக பயன்படுத்தணும். அதே மாதிரி தேவையில்லாத கேள்விகள் நீண்ட நேரம் பேசுவது, ஸோ இந்த மாதிரி வள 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 கொலகொலான்னு பேசுறது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துட்டு நீங்கள் என்ன கேட்க விரும்புகிறீங்களோ அதை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக அவங்கள்ட்டேருந்து உங்களுக்கு தகவலை கிடைக்கும் வண்ணமாக நீங்கள் கேள்விகள் எழுப்புனீங்கன்னா உங்களுக்கு பதில் கிடைக்கும். நீங்கள் கேள்விகளை கேட்குறத பொறுத்து தான் அவங்க சைட்லேருந்து உங்களுக்கு பதில் கிடைக்கும். ஸோ ஆகவே கேள்வி கேட்கக்கூடிய உறவுகள் நீங்கள் என்னத்தை கேட்க போகிற முதல்ல டிசைட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த அலைபேசி எண்ணை நீங்கள் பயன்படுத்தினால் மிக நன்றாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு.
உண்மையிலே நம்ம சேனல் மூலம் எவ்வளோ விஷயங்களை நம்ம ப்ரொமோட் பண்ணியிருந்தாலும் இந்த விஷயத்தை நம்ம ப்ரொமோட் பண்ணுறோம் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பல நேரத்தில் உறவுகளுக்கு நம்மளால் வந்து பதில் சொல்ல முடியலையே, கிராம ஊராட்சி சம்மந்தமான தகவல்களுக்கு நம்மளால் பகிர முடியலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருந்துச்சு. அந்த ஏக்கத்தை தன்னாட்சி அமைப்பு நிறைவேற்றிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சியாக இருக்குது. நான் இந்த வீடியோவிலே தன்னாட்சி அமைப்புக்கு நன்றி சொல்ல நான் கடன்பட்டிருக்கேன். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய எண்ணற்ற உறவுகள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒவ்வொரு கிராம ஊராட்சி வாரி அந்த வீடியோவை கடத்தி விடுங்க. உலகத்தில் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட கிராம ஊராட்சிகள் இருக்குது. எல்லா ஊராட்சியும் ஒரு விழிப்போடு இருந்துச்சு அப்படின்னா உண்மையிலே நம்ம தேசம் ஒரு மிகப்பெரிய வல்லரசாக மாறி நிற்கும். ஊழல் லஞ்சம் இல்லாத தேசமாக உருவாகும் அப்படின்னா கிராமம் விழிச்சிருச்சுன்னா போதும், ஒரு தேசம் வந்து மிகப்பெரிய வல்லரசாக மாறி நிற்கும். ஆகவே இந்த அற்புதமான வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தின மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வை தமிழகம் அடையும்படியான ஒரு வாய்ப்பை நீங்கள் செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.